हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
இதுதான் எப்படிப்பட்ட துர்பாகியசாலியையும் பாக்கியசாலியாக ஆக்குகிறது. இதனுடைய அனுபவிகளாக நீங்கள் இருக்கிறீர்களா என்ன? எவ்வளவிற்கு எவ்வளவு பாப்தாதா மேல் அன்பு ஏற்படுகிறதோ அந்த அளவே புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே இருக்கிறது. லவ் குறைவாக இருக்கிறது என்றால் லக்கும் குறைவுதான். அப்படி அனைத்து ஆத்மாக்களின் லக்கின் லாக்கை திறக்கக்கூடிய சாவி உங்களிடம் இருக்கிறது. எங்காவது இந்த லக்கின் சாவியை தொலைத்து விடவில்லையே? அல்லது மாயா விதவிதமான ரூபங்களில் மற்றும் வர்ணங்களில் இந்த சாவியை திருடிவிடவில்லையே? மாயாவின் பார்வையும் இந்த சாவி மேல்தான் இருக்கிறது. எனவே இந்த சாவியை எப்பொழுதும் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். அநேக பொருட்கள் மேல் லவ் ஏற்படுகிறது. ஒருவேளை ஏதாவது ஒரு பொருளில் லவ் இருக்கிறது என்றால் தந்தை மேல் உள்ள லவ்வில் பர்சன்டேஜ் வந்துவிடுகிறது. தன்னுடைய உடலின் தன்னுடைய ஏதாவது ஒரு பொருளின் மேல் ஒருவேளை என்னுடையது என்ற உணர்வு இருக்கிறது என்றால் பாபா மேல் உள்ள லவ்வில் பர்சன்டேஜ் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். தன்னுடையது என்பதை அகற்றுவது என்பதுதான் தந்தைக்கு சமமான நிலையை கொண்டு வருவது ஆகும். எங்கு தன்னுடையது இருக்கிறதோ அங்கு பாப்தாதா எப்பொழுதும் உடன் இருப்பதில்லை. பர்சன்டேஜ் உடையவர் ஒரு பொழுதும் பர்ஃபெக்ட் ஆக முடியாது. பர்சன்டேஜ் என்றால் டிஃபெக்ட் உடையவர். அப்படிப்பட்டவர் ஒரு பொழுதும் பர்ஃபெக்ட் ஆக முடியாது. எனவே இந்த வருடத்தில் பர்சன்டேஜை நீக்கி பர்ஃபெக்ட் ஆகுங்கள். அப்பொழுதுதான் இந்த வருடம் விநாசத்தின் வருடத்தை கொண்டு வரும். ஒரு வருடத்தின் நேரத்தை கொடுக்கிறோம். ஏனென்றால் ஒரு வருடம் அநேக வருடங்களின் உயர்ந்த பிராப்தியை உருவாக்குவதற்கு காரணமாகும் என்று எங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த புகாரை கூறக்கூடாது. தனக்குத்தானே சோதிப்பவராகி தன்னைத்தானே சோதிக்க வேண்டும். ஒருவேளை முக்கியமாக இந்த விஷயத்தில் தன்னை பர்ஃபெக்டாக ஆக்கினீர்கள் என்றால் அநேக விதமான டிஃபெக்ட் தானாகவே முடிவடைந்துவிடும். இது எளிதாக சகஜமான முயற்சி செய்வதுதான் இல்லையா?
ஒருவேளை நீங்கள் தந்தையுடன் அன்பில் ஐக்கியமாக இருந்தீர்கள் என்றால் மற்றவர்களையும் சுலபமாகவே தனக்கு சமமாக மற்றும் தந்தைக்கு சமமாக ஆக்க முடியும். அப்படி இந்த வருடம் தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை வைத்து நடந்து கொண்டீர்கள் என்றால் பாப் தாதாவும் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்களும் அந்த மாதிரி ஆகலாம் என்ற வரதானம் கொடுப்பதற்காக நாடகப்படி பொறுப்பாளர் ஆகியிருக்கிறார். இந்த வருடத்தின் விசேஷமானது தந்தைக்கு சமமாகி நேரத்தை அருகில் கொண்டு வருவதற்கானது. நேரத்தின் விசேஷத்தை தன்னுள் கொண்டு வர வேண்டும். நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அன்பானவர்களாக மற்றும் அன்பில் மூழ்கி இருப்பவர்களுக்கு தந்தைக்கு சமமாக பணிவானவர்களாகி மற்றும் படைப்பை செய்யும் காரியத்தில் எப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, நேரத்தின் விசேஷத்தை தன்னுள் கொண்டு வருபவர்களுக்கு, உயர்ந்த சுய கௌரவத்தில் எப்பொழுதும் நிலைத்திருப்பவர்களுக்கு, உயர்ந்த மற்றும் சமமான ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். நல்லது. ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बड़े, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।